கனமழையால் 4 மாவட்டங்களில் 144 குடும்பங்களைச் சேர்ந்த 583 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 10 பேர் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குருநாகல், அனுராதபுரம், காலி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களே பாதிக்கப்பட்டுள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் 473 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தில் 153 பேரும், காலி மாவட்டத்தில் 76 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ආපදා අවස්ථාවකදී 114 දුරකථන අංකය හා සම්බන්ධ වෙන්න සියලුම කොන්දේසි ආපදා කළමනාකරණ ඒකකය පැය 24 පුරාම අඛණ්ඩව ක්‍රියාත්මක වෙමින් ත්‍රිවිධ හමුදාව පොලිසිය ස්ථානගත කරමින් අඛණ්ඩවම ආපදා කළමනාකරණ කටයුතු වෙනුවෙන් පැය 24 පුරාම ආපදා කළමනාකරණ මධ්‍ය අඛණ්ඩව ක්‍රියාත්මක වෙමින් ත්‍රිවිධ හමුදාව පොලිසිය ස්ථානගත කරමින් අඛණ්ඩවම ආපදා කළමනාකරණ කටයුතු වෙනුවෙන් පැය 24 පුරාම ආපදා කළමනාකරණ මධ්‍යස්ථාන සූදානම් පසු වෙනවා.
ஏதேனும் பேர் அனர்த்தம் ஏற்படுகின்ற போது 117 என்ற இலக்கத்தை அழைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். அனைத்து மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையங்களும் 24 மணித்தியாலங்களும் சேவையில் உள்ளன. முப்படையினரும் போலீசாரும் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இடர் முகாமைத்துவ மத்திய நிலையங்கள் 24 மணித்தியாலங்களும் சேவையில் ஈடுபடுவதற்கு தயாரான நிலையில் உள்ளன.
11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை, பதுளை, கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் மலையக பகுதியில் உள்ள மண் தற்போது ஈரலிப்பாக காணப்படுகின்றது.
පසුගිය දින කිහිපයක පැවති අධික වර්ෂාව නිසා මේ වෙනකොට බලු ප්‍රදේශයේ පස ජලයෙන් සතුප්ත වෙලා තියෙනවා. ඒ නිසා ඒ සම්බන්ධව අනතුරුදායක ප්‍රදේශවල ජීවත් වෙන ජනතාව අවධානයෙන් සිටිය යුතුයි.
எனவே ஆபத்தான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும்.
යම් ආකාරයක නාය යෑම පෙර ලක්ෂණ ඇති නිරීක්ෂණ වශයෙන් ඒ ස්ථාන ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථාන කරා යන්න ඉල්ලා සිටිනවා.
மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அந்த இடங்களை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ වගේම ප්‍රදේශ ග්‍රාම නිලධාරී මහතා දැනුවත් කරලා ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය දැනුවත් කරලා අවශ්‍ය උපදෙස් ලබාගෙන ඒ අනුව ක්‍රියාත්මක ලෙස ඉල්ලා සිටින අතර ඊට අමතරව ප්‍රදේශයේ මාර්ග භාවිතා කරන්න මාර්ග දෙපස වෙළඳාම් කටයුතු කරන අය සැලකිලිමත් විය යුතුයි.
மேலும் குறித்த பகுதியின் கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகங்களுக்கு தகவல் வழங்கி தேவையான வழிமுறைகளை பெற்று அதற்கேற்ப முறையில் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பகுதியில் வீதிகளை பயன்படுத்துபவர்களும் வீதியின் இருபுறமும் வர்த்தகம் செய்பவர்களும் அவதானமாக இருக்க வேண்டும்.
ඒ වගේම අනිත් ස්ථානයකම කටයුතු කරනවා නම් ඒ ස්ථානයෙන් ඉවත් වෙලා වෙනත් ආරක්ෂිත ස්ථානයක එම කටයුතු කරන ලෙස ඉල්ලා.
மொரகஸ்வெவ பகுதியில் தெதுரு ஓயா வெள்ள அபாய மட்டத்தில் காணப்படுகின்றது. மகா ஓயாவின் படல்கம பிரதேசத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. வெள்ள நிலைமைகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.